வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறு முக்கிய வினா விடைகள் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலில் வந்து டெய்லி நம்ம இருபது இருபது கொஸ்டின் நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து பொது தமிழ் இருபது கொஸ்டின் நம்ம பார்த்தாச்சு. அதே மாதிரி இந்திய தேசிய காங்கிரஸில் இருபது கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ பார்க்க போகிறது இந்திய வரலாறு. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புவியியல் அல்லது பொது அறிவிலிருந்து கொஸ்டின்ஸ் வரும். சரிங்களா? டெய்லி நம்ம இருபது இருபது கொஸ்டின். நேற்றும் நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீடியோ நாற்பது எண்பது கொஸ்டின் பார்த்தோம். நாலு ரெண்டு எட்டு இல்லையா? ஸோ எண்பது கொஸ்டின் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் வந்து நம்ம டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருக்குறேன் பாருங்கள், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுங்க. கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா இந்திய வரலாறுலேருந்து ஒரு இருபது கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து வேத காலத்தை பற்றி தான். டிஎன்பிஎஸ்சிக்கு இதிலிருந்து கொஸ்டின் கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரேர் தான். சரிங்களா? ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டுருக்கிறாங்க. முக்கியமாக என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமே ஜெயதே அப்படின்ற வார்த்தை எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? எங்கிருந்து? முண்டக உபநிடதம் அங்கிருந்து, அதாவது வாய்மையை வெல்லும் அப்படின்ற வார்த்தை முண்டக உபநிடதம் அப்படின்ற ஒரு உபநிடத்திலிருந்து அது எடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? சபா சமிதி இதை பற்றியும் கொஸ்டின் வந்திருக்குது. ஸோ ஆகையினால தான் வந்து நம்ம இதை படிச்சுக்கிறதும் நல்லது தான். ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட கிடைக்காது. சரிங்களா? ஸோ ஆகையினால் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? போலீஸ் எக்ஸாமுக்கு கட்டாயம் படித்தே தேரணும். சரிங்களா? இது சிலபஸில் இருக்குது போலீஸ் எக்ஸாமுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி, அதாவது டுவெல்த்து, சரிங்களா, இந்திய வரலாறு டுவெல்த்து நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ. சரிங்களா? நச்சு நாற்பது கொஸ்டின் இதுக்கு முன்னாடி நான் போட்டுருக்கிறேன். சரிங்களா? ஸோ பட் இருந்தாலும் ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால ஒன் மோர் டைம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் பார்க்க போகிறோம், லெவன்த் எத்திக்ஸ் பார்க்க போகிறோம், அப்படியே லெவ டுவெல்த் எத்திக்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய இருபது கொஸ்டின் வித் ஆன்சர் பார்க்கலாம். முதல் கொஸ்டின் பாருங்கள். குரு பாஞ்சாலர், வாஸ்கர்கள், உசி நரர்கள் ஆகியோர் எக்காலத்தை சேர்ந்த இனக்குழு ஆவார்கள் அப்படின்னா பின் வேத காலத்தை சேர்ந்த இனக்குழு ஆவார்கள். சரிங்களா? என்னங்க சார் இது இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இதில் வந்து எல்லாம் எல்லாம் கேட்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்றே ஒன்று தான் வச்சு கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? பாஞ்சாலர் எக்காலத்தை சேர்ந்த இனக்குழு ஆவார்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ பின் வேத காலம். நெக்ஸ்ட்டு, வேதகால ஆரியர்கள் கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கோசலம், வடக்கு பீகாரில் உள்ள வைதேகா ஆகிய பகுதிகளை நோக்கி இடம்பெயர்ந்த ஆண்டு பார்த்தோன்னா போ ஆமு ஆயிரம். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட போ ஆமு ஆறுநூறு போல் அவங்க வருவாங்க. சரிங்களா? ஆயிரம் போல் தான் என்ன பண்ணுவாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் இடம்பெயர்ந்து போவாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், பின் வேத காலத்தில் இந்தோ ஈரானியர்கள் ஈரானிலிருந்து குடிபெயர்ந்து இந்தியாவில் எங்கு குடியேறினர் அப்படின்னா பஞ்சாப்புக்கு வருவாங்க. சரிங்களா? ஸோ அதாவது நான் நேற்று கூட சொன்னேன், கைபர் போலன் கணவாய் வழியாக. இதெல்லாம் எங்கே இருக்குது? கைபர் போலன் கணவாயெல்லாம் பாகிஸ்தானில் ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இணையிற இடத்துல ஒன்று இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த கணவாய் வழியாக தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி வருவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆரியர்கள் அப்படின்னு சொல்கிறோம் அவங்கள தான். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் முதன் முதலில் இறங்கியவர்கள் யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள், திருட்டு பசங்க. சரிங்களா? இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் முதன் முதலில் இறங்கியவர்கள் வந்து போர்ச்சுகீசியர்கள். எதுக்காக இவங்க வராங்க இந்தியாவுக்கு? வேலை வெட்டி இல்லாமல் வராங்க. இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் அதாவது மிளகு தேடிக்கின்னு வந்தவங்க. சரிங்களா? இந்த இந்த கறி மசாலா, மிளகு, சரிங்களா, சுக்கு, இதெல்லாம் வந்து வாசனை திரவியத்துக்கோசரம் அவங்க வந்தவங்க. அதனால தான் நேராக எங்கே போகிறாங்க அவங்க? இந்தியாவில் வேறு எங்கேயும் போகாமல் கேரளா கள்ளிக்கோட்டைக்கு போகிறாங்க. சரிங்களா? கொச்சி. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். கடல் பயணத்தின் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக மாலுமி என்றி என போற்றப்பட்டவர் யார் அப்படின்னா போர்ச்சுகீசிய இளவரசர் என்றி. சரிங்களா? கடல் பயணத்தின் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக மாலுமி என்றி என போற்றப்பட்டவர் யார் அப்படின்னா போர்ச்சுகீசிய இளவரசர் என்றி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது கொஸ்டின், கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் கடல் பயணத்தினை மேற்கொண்டவர் யார் அப்படின்னா பார்த்தலோமியா டயஸ். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் கடல் பயணத்தினை மேற்கொண்டவர் வந்து பார்த்தலோமியா டயஸ். ஏழாவது, ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனைக்கு புயல் முனை, அதாவது நன்னம்பிக்கை முனை என்று பெயரிட்டவர் யார் அப்படின்னா பார்த்தலோமியா டயஸ். என்ன பண்ணுவார் இவர்? ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு போல் அங்கிருந்து அப்படியே வருவார். எங்கே? ஐரோப்பியாவிலிருந்து நம்மால் அப்படியே வருவார். சரிங்களா? ஆப்பிரிக்கா கிட்ட வந்து சுற்றிக்கின்னு அந்த நன்னம்பிக்கை முனை வந்ததும் இவருக்கு அப்படியே அண்டு வரும். திரும்ப என்ன பண்ணுவார்? இப்படியே ரிட்டர்ன் ஓட்டுவார். ஸோ அந்த முனைக்கு வந்ததுனால அது என்னன்னு சொல்கிறாங்க, நன்னம்பிக்கை முனை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம். எட்டாவது, நன்னம்பிக்கை முனையை கடந்து மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள கள்ளிக்கோட்டை கோழிக்கூடு வந்தடைந்தவர் யார் அப்படின்னா வாஸ்கோடகாமா. சரிங்களா? ஸோ பார்த்தலோமியா டயஸை பொறுத்த வரைக்கும் நன்னம்பிக்கை முனை வந்துட்டு உடனே அங்கேருந்து அப்படியே கிளம்பி போயிடுவார். ஏன் அப்படின்னா ஸோ அது வந்து சுற்றி கடல், இயற்கை சீற்றம் பல ஏற்படலாம். சரிங்களா? ஸோ ஆனால் அதையும் மீறி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு போல் என்ன பண்ணுறாரு வாஸ்கோடகாமா கள்ளிக்கோட்டைக்கு வராரு. சரிங்களா? அது எப்படி நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ நன்னம்பிக்கை முனை, ஸோ அந்த ஆப்பிரிக்கா அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த எண்டில் வருவாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீனவர் ஒருத்தர் இருப்பார். சரிங்களா? அவருக்கு தெரியும் வழி, எனக்கு தெரியும் இந்தியாவுக்கு போகிறதுக்கு வழின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி வண்டியில் போட்டுன்னு, ஐ மீன் கப்பலில் போட்டிங்கன்னா அவர் அப்படியே வழி காட்டி இட்டுன்னு வருவாங்க. சரிங்களா? இந்தியாவுக்கு வருவாங்க. நெக்ஸ்ட்டு, போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுடன் வணிபம் செய்ய அனுமதித்த மன்னர் யார் அப்படின்னா சாமரின். சரிங்களா? போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுடன் வணிபம் செய்ய அனுமதித்த மன்னர் யார் அப்படின்னா சாமரின். ஆமாம், ஏன்னா இவங்க நேராக கள்ளிக்கோட்டைக்கு தானே போகிறாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு போல் கள்ளிக்கோட்டைக்கு தான் வருவாங்க. கள்ளிக்கோட்டையில் அப்போது அரசனை யார் இருப்பாங்கன்னா சாமரின் தான் இருப்பார். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இந்தியாவில் போர்ச்சுகீசியரின் வாணிபத்தை கவனிக்க ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களின் வாணிபத்தை கவனிக்க ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். இந்த பிரான்சிஸ்கோ டி அல்மேடா யார் அப்படின்னா போ ஒரு போர்ச்சுகீசிய ஆளுநர் இவர். சரிங்களா? நெக்ஸ்ட், கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிரான்சிஸ்கோ டி அல்மேடா யாரால் கொல்லப்பட்டார் அப்படின்னா எகிப்தியர்களால் கொல்லப்பட்டார். சரிங்களா? கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிரான்சிஸ்கோ டி அல்மேடா யாரால் கொல்லப்பட்டார்னா எகிப்தியர்களால் கொல்லப்பட்டார். நெக்ஸ்ட் பாருங்க, பன்னெண்டாவது கொஸ்டின், போர்ச்சுகீசியரின் இரண்டாவது ஆளுநராக பதவியேற்றவர் யார் அப்படின்னா அல்போன்ஸ் டி அல் அதாவது அல்பகர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்புகர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்போன்ஸ் அதாவது அட்போன்ஸ் லேடி அல் அப் அல்புகர்க். சரி, பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. அதுக்கடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா அல்போன்ஸ் டி அல் அபுகர்க் அப்படின்ற இவர் ஒருவர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, அல்போன்ஸ் டி அல்புகர்க் பீஜப்பூர் சுல்தானிடம் இருந்து டேஸ் நகரினை கைப்பற்றி அதனை தலைநகராக மாற்றிக்கொண்டார். எது அப்படின்னா கோவாவை மீட்டுருவாங்க. சரிங்களா? ஐ மீன் கோவாவை வந்து யார்கிட்டேருந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னா பீஜப்பூர் சுல்தான்கிட்டேருந்து கைப்பற்றுவாங்க. சரிங்களா? யார்? அல்போன்ஸ் டி அல் அபுகர்க். சரிங்களா? எதுக்காக இவங்க கைப்பற்றாங்கன்னா ஸோ தன்னுடைய வணிக, அது இந்த வாணிகத்தை வந்து அமைக்கிறதுக்காக ஃப்ரீயாக இருக்கணும். சரிங்களா? யாரும் வந்து நம்மக்கிட்ட வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இது வந்து சாமரின், போர்ச்சுகீசியர் அப்படின்னு கேட்டோம்னா சாமரின். இதுவே ஆங்கிலேயர் அப்படின்னு கேட்டோம்னா ஜஹாங்கீர் தான் உத்தரவு தருவார். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், போர்ச்சுகீசியர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு இந்தியாவிற்கு வருகை புரிந்தவர்கள் யார் அப்படின்னா டச்சுக்காரர்கள். சரிங்களா? அதாவது நாம் பார்க்கலாம், அதாவது ஒரு எறும்பு ஒரு இனிப்பு இருக்கிற இடத்துல போச்சு அப்படின்னா பின்னாடியே இன்னொரு எறும்பு மூவ் பண்ணி போயினே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் எறும்பு தான் இருக்கும், நாம் அங்கேருந்து எழுந்து தூரம் வந்துடுற கதை தான் இது. சரிங்களா? ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர் வந்தாங்க, அதுக்கடுத்து வந்து உடனே என்ன பண்ணுறாங்க, டச்சுக்காரருக்கு போகிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் புலிகாட் என அழைக்கப்படும் பழவேற்காட்டு பழவேற்காட்டில் டச்சுக்காரர்கள் வாணிப தளத்தை நிறுவி அங்கு கோட்டை ஒன்றை கட்டி ஆண்டு வந்த ஆயிரத்தி அறுநூற்றி பத்து. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பதினாறாவது கொஸ்டின். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு அம்பாயினா என்ற இடத்தில் ஆங்கிலேய வியாபாரிகளை கொன்றதால் அந்நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அம்பாயினா படுகொலை. சரிங்களா? இதுதான் அம்பாயினா படுகொலை தான் மிகப்பெரிய ஒரு மாற்றமே அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த அம்பாயினா படுகொலைக்கு முன்னாடி வந்து ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மேப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அந்த தமா துண்டு இருக்கும், அந்த அது வழியாக வந்து இவங்க வர முடியாது. சரிங்களா? அங்கே வந்து அடிச்சிருவாங்க, துருக்கிற அந்த இடத்த கைப்பற்றதுனால அங்கே வந்து அடிச்சிருவாங்க. சரிங்களா? இது என்ன நடக்கும் அப்படின்னா இந்த அம்பாயினா படுகொலை இதெல்லாம் வந்து நடந்த பிறகு இங்கே ஸோ அங்கே வந்து கேப்பு கிடைக்கும், வழி கிடைக்கும். ஸோ ஈஸியாக இந்தியாவுக்குள்ளே வரத்துக்கு போகிறது இவங்களுக்கு ஈஸியாகிடும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். வில்லியம் ஹாக்கின்ஸ் என்ற ஆங்கில மாலுமி இதோ வந்து வந்துட்டாங்க பாருங்கள். ஜஹாங்கிரின் அரசவை வருகை புரிந்த ஆண்டு கிபி அறுநூற்றி எட்டு. ச அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி எட்டு முதல் முதல் அப்போ தான் வருவார். யார்? வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படின்றவர் வந்து ஆயிரத்தி எட் ஆயிரத்தி அறுநூற்றி எட்டு போல் ஜஹாங்கீர் அங்கே வருவார். அதாவது ஜஹாங்கீர் யார்? முகலாய மன்னனாண்டு வருவாங்க. ஜஹாங்கீர் என்ன பண்ணுவார், இவங்களுக்கு வந்து அனுமதி தர மாட்டார். எங்கே சூரத்தில் நான் வணிபம் அனுப்பி போகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இவர் வந்து ஒத்துழைப்பு தர மாட்டார். யார்? அலோவ் பண்ண மாட்டார் ஜஹாங்கீர். காரணம் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா போர்ச்சுகீசியர் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ போர்ச்சுகீசியர் வந்து முகலாயருக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஆகையினால் வந்து அவன் சவகாசம் வேணாம், இவனே மேலு அப்படின்ற மாதிரி வச்சு நடந்திருக்கும். இடையில என்ன நடக்கும் அப்படின்னா ஆங்கிலேயர்களும் போர்ச்சுகீசியருக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும். அதில் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெறுவாங்க. சரிங்களா? ஸோ ஆயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு போல் என்ன நடக்கும், சூரத்தில் வந்து வணிக தளத்தை அமைப்பாங்க. யார்? ஆங்கிலேயர்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? கிபி அப்படியே பின்னாடி வந்து பாருங்க. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஜஹாங்கிரின் அரசவைக்கு வருகை புரிந்த ஆங்கில வியாபாரி யார் அப்படின்னா சர் தாமஸ் ரோ. சரிங்களா? அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க. சரிங்களா? எங்கே? சூரத்தில் வணிகத்தளம் அமைக்கிறதுக்கு. யார்? ஜஹாங்கீர். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் எந்தெந்த இடத்தில் வாணிப மையங்களை ஏற்படுத்தினர் அப்படின்னா ஃபஸ்ட்டு சூரத்து சொல்லுவோம் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து சூரத்து, ஆக்ரா, பரோச், அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அகமதாபாத். சரிங்களா? ஸோ இங்கெல்லாம் தான் பார்த்தோம் அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவில் வணிக தளத்தை அமைச்சாங்க. எப்போ இவங்க ஆங்கிலேயர்கள் வந்து எப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆற்காட்டு நவாப்பு வந்து ஸோ க கடன் வாங்கியிருப்பாங்க. யார்கிட்டேருந்து?
ஆங்கிலேயர்கள்கிட்டேருந்து, சரிங்களா? ஸோ அப்போ தான் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ஆற்காடு நவாப்பால் அந்த காசை திருப்பி கொடுக்க முடியாது, சரிங்களா? அது என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் வாங்குகிற வரி வந்து அப்படியே சாட்டி விட்டுவார், நீங்கள் வாங்கிக்கிங்க ஆங்கிலேயர்கிட்ட. அதனால தான் முதல் முதல்ல பூலித்தேவர்கிட்ட போயிட்டு ஃபைட் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? ஸோ அதுதான் அதனுடைய கண்டினியூஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுதான் வந்து பத்தாவது புக்கிலெல்லாம் கொடுத்துருக்குது, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் டே என்ற ஆங்கில அதிகாரி சந்திரகிரி அரசரிடமிருந்து ஒரு நிலப்பகுதியை விலைக்கு வாங்கி தற்கால சென்னை நகரம் நிறுவப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, சரிங்களா? இவர் என்ன பண்ணுவார், சந்திரகிரி மன்னங்கிட்டேருந்து ஒரு நிலப்பகுதியை விலைக்கு வாங்குவார். எது? சென்னை நகரத்தை, சரிங்களா? அப்போ அதாவது இந்த சென்னை நகரம் எப்போது நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது, சரிங்களா? சென்னை நகரம் எப்போது அமைக்கப்பட்டனா ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, சரிங்களா? இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மாநகராட்சி எது அப்படின்னு கேட்டோன்னா எது? நம்ம சென்னை தான், சரிங்களா? டெல்லி எல்லாம் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? ஸோ இப்போ கூட டெல்லி வந்து ஏன் நம்ம எல்லோரும் வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கிறோன்னா அது வந்து இந்தியாவினுடைய தலைப்பகுதியில் இருக்குது, சரிங்களா? ஸோ ரொம்ப தலைப்பகுதினா ஜம்மு காஷ்மீர் தான் வரும். பட் ஆனால் ஒரு சென்ட்ரு பாயிண்ட்டாக இருக்கிறதுனால டெல்லிக்கு நம்ம எல்லோரும் வந்து முக்கியத்துவம் கொடுத்துன்னுக்கிறோம், சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து அப்போ இருந்த ஒரு இதுவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து பெருசாக சொல்லுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி நகராட்சி எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வாலாஜாபேட்டை தான் வந்து முதல் நகராட்சி, சரிங்களா? வேலூர் அப்படியேப்பட்ட வேலூரே கிடையாது, சரிங்களா? நகராட்சி கிடையாது, வாலாஜாபேட்டை தான் முதல் நகராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். எக்ஸ்ட்ரா தகவல் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன், அதில் ஒன்று ரெண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கட்டாயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் T N P S C shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.